தொடர்ந்து நேற்று அண்ணாமலை பேசும்போது கூட அதிமுக மூன்று அல்லது நான்காவது இடத்துக்கு போயிருந்த அஞ்சத்தில் தான் வந்து அவங்க பதிவு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பொறுத்தவரையில் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பேசும் பொருளாக இருப்பதற்கு காரணம் தமிழகத்தில் இருக்கின்ற பெரிய கட்சிகளில் முதன்மையான கட்சி அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த கட்சி தேர்தலில் நிற்பதில்லை என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவித்து இந்த தேர்தல் நிற்பதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை காரணம் சட்டம் அங்கே தன்னுடைய கடமையை முழுமையாக செய்வதற்குரிய வாய்ப்பை இன்று ஆட்சியாளர்கள் கொடுப்பதில்லை அந்த சட்டத்தை முழுமையாக செயல்படுத்தாத இந்த ஆட்சியாளர்களை கண்டிக்கக்கூடிய ஆணையமாக தேர்தல் ஆணையம் இல்லை அதனால்தான் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம் என்று நாங்கள் கூறுகிறோம் அப்படி இருக்க திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் இந்த தேர்தலில் நின்றிருந்தால் மூன்றாவது மூன்றாவது இடத்திற்குத்தான் வந்திருப்பார்கள் என்று அவர் அரசியல் ரீதியாக அனுபவம் இல்லாதவர் பக்குவப்படாதவர் இதை அவரிடத்திலே நான் கேட்கிறேன் உங்களின் வாயிலாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பாக ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் செய்திகளாக நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்கள் சொன்னவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல நாட்டுடைய பிரதமராக இருக்கின்ற மாண்மிக நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள் இரண்டாம் நிலை தலைவராக இருக்கின்ற அமித்ஷா சொன்னார்கள் ராஜ்நாத் சிங் சொன்னார்கள் இப்படி தொடர்ச்சியாக அந்த கட்சியினுடைய தலைவர் நட்டா சொன்னார்கள் தேர்தல் முடிந்து பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முன்னூற்றி மூன்று இடங்களை வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது புலனாகிறது ஒன்று ராமர் கோயிலை பற்றி உயர்வாக ஐநூறு ஆண்டு காலம் போராடியதற்கு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் அதை முழுமையாக அந்த ஆதாயத்தை அரசியல் ரீதியாக தாங்களே எடுத்துக்கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து பரப்புரையும் அப்படி கொண்டு போனது ஆனால் அந்த ராமர் கோயில் உள்ள பைசாபாத் நாடாளுமன்ற தொகுதி என்பது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறவில்லை மாறாக சமாஜ்வாடி பார்ட்டி ஐம்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இப்படி இருக்க வரலாறை தெரியாமல் எங்களை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கிறது எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை முதலில் அவர்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் அதை விட்டுவிட்டு எங்கள் கட்சியை பற்றியும் மூன்றாவது இடத்தில் வரும் என்பதை பற்றியும் பேசுவது என்பது அவருக்கு அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கருத்தையும் தெரிவிக்கிறார் திமுகம் குறிப்பிட்டாரு அதிமுக குறிப்பிட்டாரு திமுக வெற்றிக்காக பி டிமான அதிமுக வந்து இந்த தேர்தல தெரிவிக்கிறார் அரசியல் ரீதியாக திரு அண்ணாமலை எவ்வளவு பெரிய அறிவிலியாக இருக்கிறார் பாருங்க ஐம்பது ஆண்டு காலமாக இரு துருவங்களாக இருக்கின்ற இயக்கம் அழைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உருவானதே அன்று தலைவராக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக இருந்த திரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அண்ணாவுடைய கொள்கைகளை மறுக்கிறார் மறைக்கடிக்கப்படுகிறார் என்பதால் தான் அண்ணாவினுடைய கொள்கைகளையும் புகழையும் காப்பதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் அப்படி உருவாக்கிய பின்பு மக்களிடத்திலே செல்கின்ற பொழுதும் கழக தொண்டர்களிடத்திலே செல்வ சென்ற பொழுதும் அவர் சொன்ன ஒரே கருத்து திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது தலைவராக இருக்கின்ற திரு கருணாநிதி ஒரு பெரிய தீய சக்தி என்று சொன்னார் அது ஐஎஸ்ஐ முத்திரை அன்றிலிருந்து இந்த நிமிடம் வரை இரு துருவங்களாக தமிழகத்தில் எதிர்த்து அரசியலை செய்யக்கூடிய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது இதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் ஏதோ பத்திரிகையாளர்களும் ஊடகங்களுக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் தோன்றித்தனமாக சொல்லுகிறார் அவருடைய வழியில் சொன்னால் நானும் வேறு விதமாக விடும் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன் பாரதிய ஜனதா கட்சிக்கு டீம் காங்கிரஸ் என்று சொன்னால் பாரதிய ஜனதா ஏற்றுக்கொள்ளுமா